எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆச்சரியமாய் அவர் நடத்துவார், அதிசயமாய் உங்களை நடத்துவார். இடத்திலே நாம் வாசிக்கும் பொழுது தேவன் அவர் உங்களுக்கு செய்யாதிருப்பார். ஆண்டவர் உங்களுக்காக காரியங்களை நடப்பிப்பாதிருப்பாரோ? வேதத்தில் வாசிக்கிறோம், எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலே 23ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? ஆமேன். தேவ ஜனமே, இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் சொல்லிட்டாருங்க, அவர் செய்வார். அவர் சொன்னதை செய்து முடிக்கிறவர், அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். யாவையும். நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியங்களிலே நாம் கடந்து போயிருந்தாலும் சரி, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. சகலவற்றையும் செய்து முடிக்க வல்லமையுள்ள தேவன் அவர். உங்கள் வாழ்க்கையில் சகலவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய தேவன் அவர். தேவஜனமே, இங்கே பாலாக்கு என்கிறதான ராஜாவை நோக்கி அங்கே பிலேயாம் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை அங்கே அவனிடத்திலே பேசுகிறார். தேவன் தம்முடைய ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த அதிகாரத்தினுடைய அடுத்த அதிகாரத்தினுடைய முதல் வசனத்துல வாசிக்கிறோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல அவன் காரியங்களை செய்யாமல் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனமே, உன்னை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். உன் வாழ்க்கையில் காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய திட்டம். நாம் நினைப்பது, தேவன் எனக்காக எதையும் செய்வதில்லை, தேவன் என்னுடைய வாழ்க்கையில் எதையும் அவர் நிறைவேற்றவில்லை என்பதை நம்முடைய உள்ளத்தில் வைத்து நினைத்து புழுகிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா?
அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்று சொல்லும் பொழுது அவர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்க அவர் உன்னை ஆசீர்வதியாமல் இருப்பாரா? அவர் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடாமல் இருப்பாரா? வேதத்தில் வாசிக்கிறோம், ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே அவன் ஆபிரகாமாய் இருந்த பொழுது கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், வசனத்தை கொடுத்தார், திட்டங்களை கொடுத்தார், தரிசனத்தை கொடுத்தார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் பல கடினமான பாதைகள், பல கடினமான பாதைகள் அங்கே சுற்றி அவனுடைய வாழ்க்கை முழுவதும் அடைக்கப்பட்ட ஒரு நிலைமை. It's a barren land. அதாவது ஒரு மலட்டுத்தனமான ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் சொல்லிட்டாரு, இன்னும் செய்யல. ஆண்டவர் வாக்க கொடுத்துட்டாரு, இன்னும் நிறைவேற்றல. இங்கே அவனுக்குள்ள ஒரு கலக்கம், ஒருவேளை தேவன் ஆகாரின் மூலமாய் என் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரோ? சில நேரங்கள்ல கர்த்தர் சில காரியங்களை செய்வதற்கு தாமதமாகும் பொழுது நீங்க எடுக்கக்கூடியதான சில முயற்சிகள் தவறாய் போய்விடும். சில முயற்சிகள் தவறாய் போய்விடும். தேவ பிள்ளையே, தவறான காரியத்துல போய் சிக்கி கொள்ளாதீங்க. தவறான காரியத்துல போய் அகப்படாதீங்க. ஊழியக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை திட்டமும் தெளிவுமா ஆலயத்திலிருந்து வரும் பொழுது, சத்தியத்தின்படி வார்த்தை வரும் பொழுது வார்த்தையை விட்டு விலகிறாதீங்க. வார்த்தையை விட்டு வேற காரியத்தை செய்யறதுக்கு போயிடாதீங்க. வசனம் ஒண்ணு மாத்திரம் தான் உங்களை நடத்துன்றதை மறந்துடாதீங்க. வார்த்தை ஒன்று மாத்திரம் தான் உங்களை சகல சத்தியத்திற்குள்ள நடத்துன்றதை மறந்துடாதீங்க. வார்த்தை ஒண்ணு மாத்திரம் தான் உங்களை தூக்கி நிறுத்துன்றதை மறந்துடாதீங்க. அவர் சொல்லிட்டாருன்னா அவர் செய்ய அவர் வல்லமை உள்ளவர். அதற்கு முன்பாக காரியத்தை செய்து முடிக்கணும்னு நீங்க தீர்மானிக்காதீங்க. நீங்க தீர்மானிக்காதீங்க. பல பேர் சுற்றி வருவாங்க. இங்கே வாசிக்கிறோம், அங்கே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே சாராய் என்ன சொல்கிறாள்? நீர் உம்முடைய அடிமை பெண்ணோட கூட சேரும், ஒருவேளை இதன் மூலமாவது நம்முடைய சந்ததி உண்டாகுமோ என்று சொல்லி. அப்போ அடுத்த நபருடைய ஆலோசனை உன்னை வழிமாற பண்ணும் என்பதை மறந்து போய்விடாது. போங்க, ஆலயத்துல போங்க, ஊழியக்காரன் என்ன சொல்லுகிறாரோ, ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தையை கொடுக்கிறாரோ, கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு ஊழியக்காரனை வைத்திருக்கிறாரா, அதுக்குன்னு எல்லா ஊழியக்காரங்கிட்டையும் போய் தலையை கொடுக்காதீங்க. எல்லார்ட்டையும் போய் நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க. கடந்த நாள்ல ஒரு ஒரு குடும்பம் என்னை அழைத்தார். ஓ, ஜோமணி முடிச்சாச்சு. முடிச்ச உடனே அவங்க கேட்கறாங்க, பாஸ்டர் உங்ககிட்ட ஆண்டவர் என்ன சொன்னாரு?
பாஸ்டர் உங்ககிட்ட ஆண்டவர் அப்ப கூட நான் மறைமுகமா சொல்றேன், சிஸ்டர் ஜெபம் பண்ணோம், பண்ணும்போது கர்த்தர் வார்த்தையை கொடுத்தாரு, அந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க, அந்த வார்த்தையின்படி கர்த்தர் நடத்துவார். திரும்பவும் ஆண்டவர் உங்ககிட்ட என்ன சொன்னார்? ஆண்டவர் உங்ககிட்ட ஒன்னும் சொன்னார். ஆண்டவர் ஒன்னும் சொல்லல சிஸ்டர், நீங்க மௌனமா இருக்க சொன்னார். நீங்க மௌனமா இருக்க சொன்னார். பாருங்க, எதையாவது இப்படியாவது யார்கிட்டயாவது இல்லைங்க, இங்க அங்க இங்க அங்க வேண்டாம், அந்த மனுஷனுடைய ஆலோசனை இந்த மனுஷனுடைய ஆலோசனை, எனக்கு நெருங்கிய ஃப்ரெண்டு, இங்கே இவர்கள் அவர்கள் வேண்டாம், நான் அந்த இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. உங்களுக்குன்னு ஊழியக்காரனை கொடுத்திருக்கிறாரா? உங்களுக்குன்னு தெய்வம் இருக்கிறாரா? தெய்வத்தினுடைய ஆலோசனைக்காக நில்லுங்க, ஊழியக்காரனுடைய ஆலோசனைக்காக நில்லுங்க, வேதத்தின் ஆலோசனைக்காக நில்லுங்க. இந்த வார்த்தைகளின் படி மட்டும்தான் கர்த்தர் உங்களை சீராய் நடத்த முடியும். இந்த வார்த்தையின்படி மாத்திரம்தான் கர்த்தர் உங்களை சீராய் நடத்த முடியும். அப்போ ஆபிரகாம் அங்கே நினைக்கிற காரியம் இப்படியாவது, சாராய் நினைப்பது இப்படியாவது இல்ல, அதன்படி அது நடைபெறாது. அது தவறான ஒரு சந்ததியை உருவாக்கி இன்றைக்கு அது நிமித்தமாய் தேசம் முழுவதுமாய் உலகம் முழுவதுமாய் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். நீங்க செய்கிற சில தவறுகள் உங்களுடைய குடும்பங்களை, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய சந்ததியை அதை பாதிக்க பண்ணும் என்பதை மறந்துடாதீங்க. அப்ப செய்ய வேண்டியது என்ன? அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் நிச்சயமாய் செய்கிறவர். அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருங்க. வார்த்தை நிறைவேறும் அளவு. வசனம் அப்படித்தானே சொல்லுது? கர்த்தருடைய வசனம் அவனிலே நிறைவேறும் அளவு இரும்பிலே அவன் ஆத்துமா அடைப்பட்டிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோமே. கர்த்தர் நிச்சயமாய் வார்த்தை நிறைவேறுகிற வரைக்கும் ஒருவேளை கடினமான பாதைகளுக்குள்ள போகலாம். வார்த்தை நிறைவேறும் பொழுது சுதந்தரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். அதை நேர்த்தியாய் பூரண வடிப்பமாய் கர்த்தர் அதை நிறைவேற்றி ஆசீர்வாதமாக்கி தருவார். இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே கர்த்தர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் செய்கிறது உங்களுக்கு வாக்கு தத்தங்களை கொடுப்பார், வசனங்களை கொடுப்பார், திட்டங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார், தரிசனங்களை கர்த்தர் கொடுப்பார். அதை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க, அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. பேசா ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்திருப்பார். அந்த பேசான அந்த வாக்கு தத்தத்துக்கு மேல சில வாக்கு தத்தங்களை ஆண்டவர் கொடுத்திருப்பார். ஆண்டவர் சொல்லிட்டார், நீ புறப்பட்டு போ, உன்னை பெரிய ஜாதியாக்குவே. அடுத்த ஆண்டவர் சொல்றார், நீ அவன் கஷ்டப்படுகிற நேரத்துல ஆண்டவர் அவனை கூப்பிடுறார், நீ வெளியே வா, வானத்தை அண்ணாந்து பாரு, வானத்தின் நட்சத்திரங்களை போல இது என்ன கூடுமான எண்ணு, அதை போல ஒரு சந்ததியை பெருக பண்ணுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஆண்டவர் கூப்பிடுறார், நீ வெளியே வா, கீழே இருக்கிற பூமியின் மணலை பாரு, மணலை தனியாக உன் சந்ததி பெருகும்.
கர்த்தர் ஆறுதல் படுத்திக்கிட்டே இருக்க, ஆறுதல் படுத்தி இதே போலதாங்க கர்த்தருடைய கூடாரம் உங்களை ஆறுதல் படுத்தும், தேவ சபை உங்களை ஆறுதல் படுத்தும். அவர் சொல்லிட்டார்ல, செய்து முடிக்கும் நாளளவும் அவர் உங்களை கைவிடுவார். செய்து முடிக்கும் நாளளவும் அவர் கைவிடுவதில்லை. ஏன் தெரியுமா? அதான் வார்த்தை சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. He is not a man to lie unto. He is not a man. அடுத்து சொல்லப்படுகிறது, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் மனம் மாறுகிறது. குரங்கு தாங்க மாறிட்டு இருக்கு, மனுஷன் தாங்க மாறிட்டு இருப்பான், உலகத்துல இருக்கிறதெல்லாம் மாறிட்டு இருக்கு. ஆண்டவர் சொல்றார், நான் இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராக இருக்கிறார். சுவாசிக்கிறீங்களா? அப்படியே என்னோடு கூட உங்களுடைய கண்களை மூடிக்கொள்ளுங்க. எல்லாரும் ஒருமித்து ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, நீ சொன்னதை செய்து முடிக்கிறவர், நீ சொன்னதை நிறைவேற்றுகிறவர். கடினமான பாதைகளுக்குள்ளே உம்முடைய பிள்ளைகள் கடந்து போனாலும் அந்த கடினமான சூழ்நிலைகளிலே எந்த காரணத்தை கொண்டும் தவறான முடிவை எடுக்காதபடிக்கு, மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேளாதபடிக்கு, ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி, ஆலயத்திலிருந்து கொடுக்கப்படுகிற வார்த்தையின்படி, ஊழியக்காரன் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் கேட்டு அந்த பாதையில் ஓட அவர்களுக்காக கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியங்களை செய்து முடித்தரல கரங்களில் ஒப்புகிறோம். கிருபையாய் நடத்தும், கிருபையாய் நடத்தும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் சகலவற்றையும் செய்து முடிக்கிறதை அவருடைய கண்கள் காண நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து நடத்தும், தடைகளை நீக்கி போடும். உம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாகட்டும். கர்த்தர் செய்ய நினைக்கிறது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறோமே, அதை உருவேற்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென். தேவ ஜனமே, வார்த்தை இந்த நாளில் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பொய் சொல்லுவதற்கு மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு மனுபுத்திரன் அல்ல. சொன்னதை நிறைவேற்றி முடிக்கிறவர். சொன்னதை அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிக்க வல்லமை உள்ள தேவன். அவர் நிச்சயமாய் சகலவற்றையும் உனக்காக செய்வார். God bless you. God bless you. God bless you.